பல பேர் வீட்டில் எலிகள் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறது. எவ்வளவுதான் மருந்து வைத்தாலும் முதலில் ஒளிவது போல் அழிந்துவிட்டு பிறகு மீண்டும் வருகிறது. இந்த எலிகள் வீட்டில் இருந்தால் நாம் சாப்பிடும் அனைத்து உணவுகளையும் நாசம் செய்துவிடும். மேலும் வீட்டில் உள்ள எலக்ட்ரிக் பொருள்களிலிருந்து பக்கெட், வாளி வரை அனைத்தையும் கடித்து குதறி நாசம் செய்து வைத்துவிடும். மேலும் இதற்கு மருந்து வைத்தால் வீட்டிலேயே இறந்து வாடை வரும். அதுவே இல்லாமல் வீட்டை விட்டு விரட்ட இந்த வழிகளை பயன்படுத்துங்கள். இது வீட்டில் இருக்கும் சோஃபாக்கள், வயர், துணிகள் போன்ற பொருட்களை சேதப்படுத்திவிடும். மேலும் எலிகள் வீட்டிற்குள் வருவது நோய்களின் தொற்று பரவ வாய்ப்புண்டு. குழந்தைகள் இருக்கும் வீட்டில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களின் விளையாட்டு பொருட்கள் இவற்றில் எலிகள் வாய் வைக்கும் போது அவற்றின் மூலம் பரவும் பாக்டீரியாக்கள் இருக்கக்கூடும். மேலும் எலி கடித்தல் நிறைய பேருக்கு விஷமாக மாறுகிறது. எனவே உடனே எலிகளை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்துதல் முக்கியம். ஆனால் குழந்தைகள் இருக்கும் வீடு என்றால் பாய்சன் வகை மருந்துகளை வைக்க யோசிப்போம். எலிப்பொறி என்றால் அவ்வளவு சீக்கிரம் எலிகளும் மாட்டுவதில்லை. எனவே இதற்கு இயற்கையான வழியை தேர்ந்தெடுப்பதே சிறந்தது. சில இயற்கையான பொருட்களை பார்த்தால் எலிகளுக்கு அழற்சியாம். எனவே அந்த பொருட்களை வைத்து எலிகளை எளிதாக விரட்டிவிடலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் வீட்டில் எலிகள் தொல்லை அதிகமாகிவிட்டால் மருந்துகள் இல்லாமலோ அல்லது அவற்றை கொல்லாமலோ எலிகளை சுலபமாக வீட்டிலிருந்து வெளியேற்ற உங்களுக்காக சில டிப்ஸுகளை கொண்டு வந்துள்ளோம். இந்த டிப்ஸுகளை நீங்கள் பின்பற்றுவதன் மூலம் வீட்டில் அங்கும் இங்கும் அலையும் எலிகளை சுலபமாக விரட்டிவிடலாம். வீட்டில் இருக்கும் எலிகளை விரட்ட விரும்பினால் பெப்பர் ஸ்ப்ரேயை பயன்படுத்துங்கள். எலிகளுக்கு அதன் வாசனை பிடிக்காது. உடனே அது வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அது மட்டுமின்றி எலிகள் வரும் இடத்தில் மிளகு பொடியை தூவி வைத்தாலும் எலிகள் வீட்டிற்குள் ஒருபோதும் வராது. கற்பூரத்தின் வாசனை எலிகளுக்கு பிடிக்காது. இந்த வாசனை எலிகள் சுவாசிப்பதை கடினமாக்கிவிடும். எனவே உங்கள் வீட்டில் இருக்கும் எலிகளை விரட்ட வேண்டுமானால் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு மூலையிலும் கற்பூரத்தை வைக்கவும். இவ்வாறு செய்வதால் எலிகள் தானாகவே வீட்டை விட்டு வெளியேறும். படிகாரம் எலிகளின் எதிரி. இதன் வாசனை எலிகளுக்கு பிடிக்காது. படிகார பொடியை தண்ணீரில் கரைத்து அதை வீட்டில் எலிகள் இருக்கும் இடத்தில் தெளித்தால் அவை வீட்டை விட்டு நிரந்தரமாக ஓடிவிடும். வெங்காயம் மற்றும் பூண்டின் சாற்றை ஒரே ஸ்ப்ரே பாட்டிலில் நிரப்பி அதில் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து பிறகு நன்றாக குலுக்கி வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் தெளித்தால் அவற்றின் வாசனை பிடிக்காமல் எலிகள் வீட்டிலிருந்து ஓடிவிடும். அதுபோல எலிகள் வரும் இடத்தில் இதை தெளித்தால் எலிகள் வீட்டிற்குள் ஒருபோதும் வரவே வராது. கிராம்பு பட்டை வாசனை எலிகளுக்கு ஆகாது. எனவே அவற்றை பொடி செய்து எலி இருக்கும் இடங்களில் தூவலாம் அல்லது தண்ணீரில் அந்த பொடியை கலந்து ஸ்ப்ரே செய்யலாம். இதனால் எலிகள் குறைவதுடன் வீடும் மணத்துடன் இருக்கும். கடைகளில் உருளைக்கிழங்கு பொடி என்று கேட்டால் கிடைக்கும். அதை வாங்கி வந்து எலிகள் காணப்படும் பகுதியில் தூவவும். எலிகள் இந்த பொடியை சாப்பிட்ட சில மணி நேரங்களிலேயே இறந்துவிடும். எலி தொல்லைக்கு உடனடி பலனாக இது இருக்கும். ஆனால் இந்த மருந்தை பயன்படுத்தினால் எலிகள் வீட்டில்தான் இறந்து கிடக்கும். செத்த எலியை கவனித்து அப்புறப்படுத்த வேண்டும். எலிகளை விரட்டும் பழமையான முறைகளில் ஒன்று மிளகாய் விதைகள். இவற்றை வீட்டின் மூலைகள், சமையலறைகளில் தூவலாம். இவற்றின் காரத்தன்மைக்கு எலிகள் வீட்டினுள்ளே வரவே வராது. மேலும் தோட்டத்திலும் இதனை தூவுவதால் செடிகளை தாக்கும் எலிகளும் தாவரங்களை விட்டு விலகியே இருக்கும்.